Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு 12 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அடுத்த 2 வாரங்களுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் என்று மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எங்கெல்லாம் கனமழை வெளுத்து வாங்கும், தமிழ்நாட்டில் மட்டும் இன்றைக்கி 38 மாவட்டத்தில் 12 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சென்னை மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி இந்த மாவட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை வந்து பார்த்திங்கன்னா கோவை ஆகட்டும் நீலகிரி ஆகட்டும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாங்க இப்போ. ஸோ கண்டிப்பாக இந்த 12 மாவட்டத்தில் நீலகிரி ஆகட்டும் கோவை மாவட்டம் ஆகட்டும் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட தாலுக்காவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் இன்று இரவுக்குள்ளே அப்படிலாம் நாளை காலையில் 7லேருந்து 7:30 மணிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தோன்னா செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி விடுமுறை ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் எல்லாமே வந்து தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ இப்போ வரைக்கும் 12 மாவட்டம் லிஸ்ட்டில் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஸோ உங்கள் மாவட்டம் இதில் இருந்துச்சுன்னா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.